வணக்கம் உறவுகளே, நாங்கள் வலம்புரி என்ற ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைவோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்
இன்றைக்கு அறிஞர் கருத்து. இன்றைக்கு யாரோ இல்லையா அறிஞர். இவ்வுலகை சிறப்பானதாக மாற்றுவதில் நாம் ஒவ்வொருவரும் முக்கிய அங்கம் வகிக்கின்றோம்.
ம்
இவ்வுலகை வீட்டை சிறப்பாக்கினால் நாடு சிறப்பாயிடும்.
ஓ அதானே
ஒவ்வொருவர். சரி பார்ப்போம். வடக்கின் கல்வி குறித்து பிரதமர் கொண்ட கவலை. பாவமே கவலையா?
அண்டு வந்து சொல்லிட்டு போனது என்ன?
ம் சரியா. பிந்தங்கி, அது பின்தங்கி எவ்வளவு நாளாக போச்சு பின்தங்கி, இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இந்த அரசாங்கம் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். சரியான மோசம் வடக்கு யாழ்ப்பாணம் எல்லாம் சற்று பட்டு வீழ்ச்சி.
ஆ
ம் என்னத்தை செய்கிறது கதைக்கு. வடமாகாணத்தின் கல்வி கீழ்நிலையில் இருப்பது குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். வவுனியாவில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தனது கவலையை வெளியிட்டார்.
ம்
வவுனியா வடக்கு தானே, நான் வடக்குன்னு இந்த யாழ்ப்பாணம் என்ன யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கொண்டே வவுனியாவில் வச்சுக்கிறான்னு வச்சுட்டேன்.
ம்
ம் வடக்கு உண்மை எங்கள் வடக்கு மாகாணத்தின் கல்வி வீழ்ச்சி கண்டுள்ளது என்பதை பரீட்சை பெறுகிற பெறுபவர்கள் ஆதாரப்படுத்தி நிற்கின்றன.
ம்
பொதுவில் வடமாகாணத்தின் கல்வி என்பது யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபலமான பாடசாலைகள் மற்றும் ஏனைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில முன்னணி பாடசாலைகளில் கற்கின்ற மாணவர்களின் பெறுபவர்களை மட்டுமே குறிப்பதாக உள்ளது.
ம்
கொஞ்சம் பெரிய பள்ளிக்கூடத்தை பார்க்கறது இப்போ இந்த அதுக்குள்ளேயும் ஐம்பது நைன் ஏண்டுவாங்க. அங்கே எத்தனை பேர் எடுத்த வேண்டாம், முந்நூற்றி ஐம்பது பேர் தான் இருக்கும். இல்லையே, அதில் என்ன இது வளர்ச்சி?
விளங்குது என்ன? ம் கேட்டால் அப்புறம் வடமாகாணம் கல்வியில முன்னேற்றம் என்று சொல்றது.
ம் வடமாகாணம் வேத முன்னேற்றம் வந்து சொல்கிறது நாங்கள் எல்லாம் அவங்க
எங்கண்டே ஆக்கள் எனக்கு அண்டு ஒரு ஆள் காய்ச்சி ஒன்று ஒரு நான் ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களை நாங்களே இந்த பந்தா காட்டுறதாம், ஒன்றும் இல்லையா நாங்கள் ஓ பில்டப் கொடுக்குறதாம்.
அதுதான் அதான் பில்டப் பில்டப்
அதே மாதிரி தான் இருக்கு எங்களோட கல்வி நிலைமை.
அதுதான் நிலைமை. ஏதோ பெரிய நினைப்பண்டு காட்டிக்கொள்ளும்.
காட்டிக்கொள்றது அங்கே ஒன்றும் இல்லை.
இங்கே நாங்கள் ட்ரம்மோட காய்ச்சிட்டு சும்மா இருக்கிறோம்.
மற்றது இது ஓ
ஆ இப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா?
ம் ஆ
ட்ரம் இப்போ சொல்லிட்டேன் எனக்கு ராவு அதெல்லாம் சரி, அதெல்லாம் ஓகே.
இலங்கை
இப்போ பாரு, இப்போ நாங்கள் கிட்டடியில் இவர் அரசாங்கத்துக்கு அரைக்க அனுப்ப சொல்லியாச்சு. அனுப்பினா இப்போ அரைக்க வாசிக்க தெரியும்.
போயிட்டாங்களே, டிரெக்டாக போயிட்டாங்களே என்ன அடிச்சு விழுந்து ஓடிட்டாங்களே நாங்கள்.
பயந்துட்டாங்க. நாங்கள் கதைச்சோன்னா ரம் சொல்லிட்டார், நீங்கள் கதைச்ச அப்புறம் நான் நீ என்னடா அப்பா கதை அப்படி இருந்து நாங்கள் இப்போ சிம்பிளாக இருக்கல, சும்மா சும்மா இருந்தாலும் ஆச்சு.
ம்
ம் அப்படி சும்மா பந்தாட்டக்கூடாது,
பில்டப் போடக்கூடாது, சுசுப்பி வேலையில் பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது. மற்றும்படி ஏனைய பாடசாலைகளில் கற்கின்ற மாணவர்கள் அவர்களின் அடைவு மட்டம் எவ்வாறாக உள்ளது என்பது குறித்து கண்காணிப்பு கரிசனையும் போதுமானதாக இல்லை. பெரிய பள்ளிக்கூடத்தில் பார்க்கறது, பெரிய பள்ளிக்கூடம் நாளை பார்க்கறது, ஓ அங்கே நல்ல ஒரு நம்ம யாழ்ப்பாணம் போடுவேன், அங்கே பின்தங்கி இருக்கிற பள்ளிக்கூடங்கள் பாவம் ஒன்றும் இல்லை.
ம்
அதிலும் தீவகம் மற்றும் யாழ் மாவட்டம் உட்பட ஏனைய மாவட்டங்களில் உள்ள பின்தங்கிய பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் தொடர்பில் கரிசனை காட்டுவதற்கு இங்கு யாருமே இல்லை. எல்லாம் ஒருத்தரும் இல்லை.
சொல்லுமே இல்லை.
உதாரணத்துக்கு தீவகத்தின் கல்வி நிலைமை ஒரு கோணம் எடுத்து நோக்கினால் உண்மை தெரிய வரும்.
ம்.
தீவகத்தை பார்த்தா தான் தெரியும் நிலைமை உண்மைதான். ஆம், அகில இலங்கையில் மாணவர்களின் அடவு மட்டத்தில் எமது தீவக வலயம் கடைசி நிலையில் இருப்பதை காண முடிகிறது. பாவம். எப்போ இலங்கையிலையா?
இலங்கையில்.
ஓ, இலங்கையில் மாணவர்களின் அடவு அடைவு மட்டத்தை பார்த்தா தீப வலயம் கடைசி மட்டத்தில் நிற்குது. இவ்வாறான நிலைமை. ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணம் மட்டும் சொல்லிக்கொள்வோம்.
ம்.
யாழ்ப்பாணம் வந்து நூறு வீதம், எங்கே நாலு பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு நூறு வீதம் அந்த நாங்கள் கீழே நிற்கிது. ம், இதுதான் எங்கண்டே
ம். கூடுதலாக அந்த வேம்படி, சென்ட் ஜோன்ஸ், பிறகு எங்களோட சென்ட்ரல் காலேஜ், பிறகு என்ன கொஞ்சம் செண்டுகுழி அப்படி இப்படி கொஞ்சம் பார்த்து போட்டு விடுறது.
வேம்படியெல்லாம் பார்ப்போம். ஓ, அது உள்ள பார்த்துட்டா சரி. ம், சுடுகளி அப்படி. இவ்வாறான நிலைமை எதற்கானது என்பது குறித்து ஆராய்வதற்கு எவருக்கும் நேரம் இல்லை. நேரம் இல்லை, நோ டைம். நாங்கள் ஓட்டம் busy. Ah, we are busy, very busy, no time.
We are busy, we have no <laughs> we have no time. <laughs>
எங்களுக்கெல்லாம் ஒதுக்குமில்ல, மினக்கட நேரம் இல்லை.
நேரம் இல்லை.
எமது பாடசாலை மாணவர்களின் கல்வி செயற்பாட்டில் மிகவும் ஈடுபாடு காட்ட வேண்டிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உள்ள முரண்பாட்டில் மூழ்கிறது. அது അതിൻ്റെ முரண்பாட்டை தீர்க்க மாட்டாங்க. இப்ப என்னங்க இதை தீர்க்கிறது? உண்மையில பல்கலைக்கழகங்கள் தான் இதுகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். ஏன் குறைய மட்டமாக இருக்கு, என்ன அது கல்வி மட்டம் குறைஞ்சிருக்கு என்று அதை தான் பார்க்கணும். என்ன கல்வி இதோட இது அங்கேயே பிரச்சனை அடக்கு, அங்கேயே ராக்கிங்குக்கு ஒரு முடிவும் இல்லை அடக்கு இன்னும். என்ன அவங்க அடிபாடுறது குரூப் புள்ளி அடிபடுறாங்க.
ஏன்னா அவங்களுக்குலாம் அடிபாடு
அங்கே அங்கே பெரியாக்கள் காய்ச்சா பெரியாக்களை அடிச்சு போடுவாங்க கூட, அப்படி கிடக்கு. என்ன செய்யறது? அப்போ கல்வி சமூகம் எங்கே போகுது? படிச்சுட்டு நாங்கள் தலை தலைமை படிப்புக்காரர் அடி போட்டு அதுக்கு போய் அடிபட்டா இப்போ இந்த இப்போ இந்த ஆ கீழே இருக்கிறது என்ன?
அடிபாடு தான் மிச்சம். என்ன நம்முடைய ஆக்கள் ஆ அடிபாடை விட்டு அங்கடைய ஆக்களை.
அதான் மிச்சம். ம், ஆனால் கேட்குற நேரம் அந்த நேரம் ஓட்டுறது போகலையே அடிபாட்டுக்கு.
<laughs> ம்.
ஐயோ, தாராளமான வேதனங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு கல்வி சமூகம் தங்களை தமிழ் சமூகத்திலிருந்து வேறுபடுத்தி பார்க்கின்ற மனநிலையில் இருப்பதுதான் மிகவும் வேதனைக்குரியது.
ம்.
அதே நேரம் சிங்கள மற்றும் முஸ்லீம் கல்வியாளர்கள், அரசியல்வாதிகள் தங்கள் மாணவர்களின் கற்றல் செயல்பாட்டில் காட்டுகின்ற ஆர்வம் மிக கனதியானது.
ம்.
அவர்கள் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மூலம் முன்னோடி கருத்தரங்குகளை நடத்தி தமது மாணவர்களை பரீட்சைக்கு தயார்படுத்துகின்றனர். அதே நேரம் எங்கள் பிள்ளைகள் கடுமையாக படிக்கின்றனர். கல்விக்கான அவர்களின் அர்ப்பணிப்பை மனித மொழிகளில் கூறிவிட முடியாது. அவர்களுக்கு ஏற்றாற்போல் பெற்றோர்களும் தங்களை அர்ப்பணிக்கின்றனர்.
<laughs>
இருந்தும் என்ன செய்வது? உயர்மட்ட கல்வியாளர்களின் வழிகாட்டல்கள், கருத்தரங்குகள், மாதிரி வினாத்தாள்கள் என்ற வசதி வாய்ப்புகள் இல்லாததால் திறமை மிக்க எங்கள் மாணவர்களின் அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டது. விழல் வேலை பார்க்கிறான் என்று சொல்லுவோம். விழலுக்கு இறைத்த நீர் ஒன்றும் வெறும் தண்டையில் இறைச்சி போட்டு
இவ்வளோ காசு, இவ்வளோ பணம், இவ்வளோ வசதிகள் இருந்தும் நாங்கள் படிப்புக்கிறதுக்கு மோட்டர் சைக்கிள் பண்ணி கொடுக்குறோம். என்ன
மூட்டைக்கு மூட்டைக்குள்ளேயும் போகிறாங்க இப்போ பள்ளிக்கூடம் தெரியுமா? அது மூட்டைக்குள்ளேயும் போகிறாங்க. இப்போ இந்த பொக்கம் இருக்க போகணும் வச்சுன்னு தான் போகிறாங்க. பள்ளிக்கூடத்துல ஓ பண்ணுறது வரியா இல்லை அங்கேயும் வச்சுக்கிறது பார்க்கலாமா தெரியா? இப்போ யாருக்கு தெரியும் பள்ளிக்கூடத்துலேயே நடக்கணும் எங்களுக்கு?
அவங்க எல்லாரும் கொடுக்குற உண்மையாக தான் முக்கியத்துவம் நம்ம தமிழாக்கள் கொடுக்குற இல்லை.
ம்,
இவ்வளோ வசதி இவ்வளோ இருக்கு எங்கள்கிட்ட. என்ன என்ன குறை?
என்ன குறை நம் நாட்டில்? என்ன குறை இருக்குது? என்ன குறை கண்டீர் சொல்லீர்? ம், இங்குதான் பிரதமர் கருணையின் கவலை நியாயப்பாட்டுடன் கருத்துக்கு கொள்ளப்பட வேண்டியுள்ளது.
படிப்பின் அருமை விளங்கு இல்லை.
அவ்வாறு கவலைப்பட்டுக்கிறார். ம் அங்கேருந்து வந்து இங்கே பார்த்து கவலைப்பட வேண்டியா இருக்கு.
பொருள்
நாங்கள் அதை பற்றிய இம்மியும் விடவில்லை.
இன்மையும் இடமில்லை.
நாங்கள் என்ன நடக்குது, எங்களுக்கு என்ன நடக்கட்டும், நாங்கள் எங்களை வெளியே பார்ப்போம். நீங்கள் படிச்சாரா படிக்காட்டி என்ன இருங்கூடா ரெண்டு விட்டு கிடாக்கு. என்ன நடக்குது? சரியான போயிடுச்சு, சரியான போயிடுச்சு.
ம்
இப்போ பார்ப்போம். இப்போ எங்களுக்கு வேம்படிக்கு டக்குன்னு ஒரு அதிபரை புதுசாக மாற்றிருக்கு தெரியுமோ?
ம்
மன்னார் மாவட்டத்திலே வலய கல்வி பணிப்பாளராக இருந்தவ கொண்டு வந்து விட்டுடாக்கு. என்னென்னா அவனுடைய அவருடைய அந்த திறமைகளும் அவனுடைய அவருடைய அந்த கல்வி தகமைகள் உண்மையாக ஒரு கெட்டிக்கார அதிபர் என்று கூறப்படுது. பார்ப்போம் என்ன பொறுத்து இருந்து நாங்கள் அவனுடைய வளர்ச்சியை, அவ எப்படி கல்வியின் வளர்ச்சியை கொண்டாடான்னு பார்ப்போம்.
ம் என்ன தேடுறீங்கள்?
ஒழுக்கம் வளர்ச்சி இல்லை, நான் பேப்பர் வாசிக்கத்தான் பார்க்குறேன்.
ம்
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.